மழை பெஞ்சா யாரும் வந்து எங்களை பார்த்ததே கிடையாது. ராத்திரிக்கு நாலு மணிக்கு வந்து கார் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு எங்க புள்ள தண்ணி நிக்குதுன்னு எல்லாத்தையும் சுத்தி பார்த்தது. நான் கடை வச்சுக்கின்னு இந்த பாலத்துல நின்று நான் பார்த்தேன். அதனால வேண்டி நான் சொல்றேன், இது வரைக்கும் எந்த முதல்வரும் வந்து எங்களை என்னன்னு கேட்டது கிடையாது. ஐயா வணக்கம் ஐயா, ரெண்டு பிள்ளைக்கும் வணக்கம் ஐயா.
புதுச்சேரியின் மங்கலம் சட்டமன்ற தொகுதியில் jcm மக்கள் மன்றம் இன்று சார்லஸ் மார்டின் அவர்களால் துவங்கப்பட்டது. பின்னர் jcm மக்கள் மன்றத்தினர் மற்றும் பொதுமக்களுடன் கலந்துரையாடிய சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், பிரஞ்சு ஆட்சியில் கூட புதுவை நல்லாயிருந்துள்ளது, ஆனால் சுதந்திரத்திற்கு பின்வந்த அரசுகள் எதையும் செய்யவில்லை, அதேபோல ஊழல் ஒழிந்தால் வாழ்வாதாரம் உயரும் எனவும், புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, குடிநீர் கூட மக்களுக்கு சரியாக கிடைப்பதில்லை எனவும், உங்கள் ஆதரவிருந்தால் புதுவையை சிங்கப்பூராக்கலாம் எனவும் பேசினார். அப்போது புதுவை அரசு எதையும் செய்யவில்லை என சார்லஸ் மார்டினிடம் புலம்பிய மக்கள், சார்லஸ் மார்டின் அவர்கள் முதல்வராக வர வேண்டும் எனவும் உரக்கப் பேசினார்கள். அதேபோல புதுச்சேரியில் திருநங்கைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என பேசிய திருநங்கை, தங்களுக்கு வீடு கட்டித்தர உதவும் சார்லஸ் மார்டின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.